வணக்கம். இது tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சோமரத்ன ராஜபக்ச வழக்கில் ஜனாதிபதி ஆணைக்குழு நியமனம் சிக்கலானதாகும். சரத் வீரசேகர தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுர மற்றும் அமைச்சர்களுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்க வேண்டும் வலியுறுத்தும் எதிர்க்கட்சி எம்பி. வடக்கில் கல்வித்துறை பின்னடைவுக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம் பிரதமர் தெரிவிப்பு. மருதமுனை பகுதியில் மேற்கொண்ட திடீர் சோதனை 93 பேருக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பு. 4 எலும்பு கூட்டு தொகுதி அடையாளம். மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி முல்லைத்தீவு கவன ஈர்ப்பு போராட்டம். சிறுபான்மை சமூகத்தின் குடியேற்றத்தை அத்துமீறிய குடியேற்றங்களாக காட்டுவதற்கு முனைகின்றார்கள் மஹ்ரூப். முல்லைத்தீவு மாவட்ட மீனவர்களின் ஊடக சந்திப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷவிற்கு உயர்நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இவ்விவகாரத்தை ஜனாதிபதி ஆணைக்குழு நியமித்து விசாரணை செய்வது சிக்கல் நிலையை ஏற்படுத்தும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி SC Vijaya Vikrama ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இலங்கையில் உள்ள விவகாரத்தை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லும் ஒரு உத்தியாகவே இவ்விடயம் பயன்படுத்தப்படுகின்றது. சர்வதேச கட்டமைப்பு செல்வதற்கு முன்னர் தேசிய கட்டமைப்பை நாடலாம் என்று குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் நடைபெற உள்ள நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன என்பதை எதிர்பார்த்துள்ளோம் என்றார். தனியார் ஊடகம் ஒன்று கருத்து தெரிவிக்கையில் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் தேவையற்ற வரப்பிரசாதங்களை ரத்து செய்ததில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். மரிக்கார் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே இவ்வாறு தெரிவித்தார். நீண்ட காலமாக மக்களின் வரிப்பணத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள் சுகபோக அனுபவித்து வருவது நியாயமில்லை. ஆனால் இந்த ஜனாதிபதிகள் நாட்டுக்கு செய்த சேவைகள் மற்றும் அவர்களின் அர்ப்பணிப்புக்காக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு இல்லாமலாக கூடாது என்பது எமது நிலைப்பாடு. அத்துடன் அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியங்களை ரத்து செய்யும் இந்த நடவடிக்கையை ஒரு ஃபேஷனாகவே மேற்கொள்கின்றது. அவ்வாறு இல்லாமல் நியாயமான உரிமைகளை வழங்கி அநியாயமான விடயங்களை நீக்குவதில் பிரச்சனை இல்லை. ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க இந்த நாட்டு மக்களின் ஜனாதிபதி, அவருக்கு போதுமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்றே நாங்கள் தெரிவிக்கின்றோம். அவருக்கு தேவையான பாதுகாப்பு உத்தியோகபூர்வ ஸ்தலங்கள் கட்டாயம் வழங்கப்படுதல் வேண்டும். இல்லாவிட்டால் மன அழுத்தத்துடன் பணியாற்றி வந்தால் நாட்டுக்கே நட்டம் ஏற்படும். அவர் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். தற்போதைய நிலைமையில் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டி ஏற்படும் என்றார்.
வடக்கு மாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையை காரணமாக இருப்பதாக தெரிவித்த பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருப்பதாகவும் தெரிவித்தார்.
வவுனியா மாவட்ட கல்வி நிலையம் மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு இன்று வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட கல்விசார் திணைக்களங்கள் மற்றும் பாடசாலைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. ஆசிரியர்கள், அதிபர்கள் பற்றாக்குறை, அவர்கள் எதிர்கட்சித்த பிரச்சினைகள் தொடர்பில் ஆசிரியர் தொழிற்சங்கம், அதிபர் தொழிற்சங்கம், கல்வி நிர்வாக அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஆசிரியர் பாடசாலை மட்டங்களில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அதிபர்கள் சிலரும் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். இக்கருத்துக்களை செவிமடுத்த பிரதமர், ஆசிரியர் நியமனங்கள் கடந்த 5 வருடங்களாக நியமிக்கப்பட முடியாமல் இருப்பதற்கு அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாக உள்வாங்கப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அவ்வழக்கு விசாரணை இருப்பதே காரணம் எனவும் விரைவில் இதற்கு தீர்ப்பு கிடைக்கும் என எண்ணுவதாக தெரிவித்ததோடு அதன் பின்னர் ஆசிரியர் நியமனங்களை வழங்க எண்ணியிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார்.
அம்பாறை மாவட்டம் கல்முனை பிராந்தியத்தில் விசேட போக்குவரத்து காவல்துறையினரின் திடீர் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு 12 மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் 93 பேருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இன்று மாலை இந்த திடீர் சோதனை நடவடிக்கையானது பெரிய நிலவனைக்கு உட்பட்ட மருதமுனை மற்றும் கடற்கரை வீதி போன்ற இடங்களில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த திடீர் சோதனையில் மோட்டார் சைக்கிள் ஆவணம், காப்புறுதி எதுவுமின்றி மோட்டார் சைக்கிளை செலுத்துவது, சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்துவது, தலைக்கவசம் அணியாது செல்வது, ஒரு மோட்டார் சைக்கிளில் இருவருக்கு மேற்பட்ட பயணிகள் செல்வது, அதிவேகமாக மிகவும் ஒலி எழுப்பிய மோட்டார் சைக்கிள்கள் தொடர்பில் கண்காணிக்கப்பட்டு தண்டப்பணம் விதிக்கப்பட்டு விதி ஒழுங்குமுறைகள் தொடர்பான ஆலோசனைகள் போலீசாரினால் வழங்கப்பட்டன.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 130 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
நாங்கள் 3 பேர் இருக்கிறோம். அப்போ எங்களோட நோக்கம் வந்து இந்த செம்மணி இந்த மயானத்தில் என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சு கொள்வது எங்களோட நோக்கம். அப்போ இங்கே வந்து நாங்கள் சம்மந்தப்பட்ட இதுக்கு பொறுப்பாக இருக்கிற மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களோடு நாங்கள் கதைத்தோம். அத்தோடு இது முன்னுக்கு இருந்து நடத்துகிற கலாநிதி பேராசிரியர் ராஜ் சோமதேவ அவர்களோடும் ஏனைய அதிகாரிகளோடும் இது தொடர்பாக கதைத்தோம். பல விஷயங்களை எங்களால் தெரிந்து கொள்ள முடிந்தது. இது தொடர்பாக இதுவரை என்ன நடந்திருக்கின்றது, என்ன கண்டறியப்பட்டிருக்கின்றது போன்ற விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இந்த அடிப்படையில் நாங்கள் கொழும்புக்கு சென்ற பிறகு எமது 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 சேர்மன், எமது தலைவர் இங்கு வர முடியாமல் போய்விட்டது. இன்னொரு உறுப்பினர் வர முடியும். நாங்கள் 3 பேர், 3 கமிஷனர்ஸ், 3 பணிப்பாளர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அப்போ நாங்கள் அங்கு போய் இந்த ஒரு கூட்டத்துக்கு அது தொடர்பான பல விஷயங்களை பற்றி நாங்கள் கதைக்கூடியதாக இருக்கும். அதான் நான்.
அது தேவையா என்பதை பற்றி எங்களுக்கு இப்பொழுது தெரியாது. நாங்கள் எம்முடைய தலைவர் அவர்களோடு கதைக்கும் பொழுது இந்த விஷயங்களை நாங்கள் சொல்லும்போது இது எம்முடைய நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு பொருத்தமானதா என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அது பொருத்தமானதாக இருக்கும் பட்சத்தில் யாருமே தொடர்பாக வந்து உதவி யாரிடமும் உலகத்தில் யாரிடமும் உதவி கோரலாம். ஆனால் அது எங்களுடைய நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு பொருத்தமானதா என்பதை பற்றி முதல் நாங்கள் முடிவு செய்ய வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவின் கூட்டத்திலே இது தொடர்பாக நாங்கள் கதைப்போம். இது தொடர்பாக நானும் பத்திரிகையில் பார்த்தேன். இது தொடர்பாக அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் அவர் மனித உரிமை ஆணைக்குழுவை நாடுவாராக இருந்தால் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மனித உரிமை ஆணைக்குழு செய்யும்.
பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தொடர்பாக உங்கள் நிலப்பாடு.
இப்பொழுதுள்ள இந்த அகழ்வு மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இது தொடர்பான எதுவும் தடைகள் அல்லது மேலதிக நிபுணத்துவம் அவசியமாக இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் இங்கே உள்ள நிபுணர்களோடு கதைத்த பொழுது இது மிக செவ்வனே நடைபெறதாகவும் திரு பேராசிரியர் ராஜ் சோமதேவ் அவர்களுடைய தலைமையின் கீழ் மிக சிறப்பாக இந்த அகழ்வு நடந்து கொண்டிருப்பதாகவும் நாங்கள் அறிகிறோம். அவ்வாறு சிறப்பாக நடைபெறும் பட்சத்தில் இதற்கான சர்வதேச நிபுணத்துவம் அவசியம் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவ்வாறு தேவைப்படும் பட்சத்தில் இது தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடலாம்.
இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி முல்லைத்தீவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்றைய நாளில் முன்னெடுக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணங்களுக்கு பிரிக்கப்பட முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வை கோரி 100 நாள் செயற்திட்டத்தை கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து நடாத்தி வருகின்றோம். கடந்த 2022ஆம் ஆண்டு இதே 100 நாட்களை இதே வழி போராட்டமாக நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் பல்வேறு வழிகளில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கு முன்வைத்திருந்தோம். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் எங்களுக்கு எந்தவித பதிலும் இது தொடர்பாக தரவில்லை. தற்பொழுது உள்ள புதிய அரசாங்கமாவது இந்த தமிழ் பேசும் மக்களுக்கு சரியான சமஷ்டி தீர்வை தந்துதவுமாறு நாங்கள் மக்கள் அனைவரும் தொடர்ச்சியாக 100 நாள் இந்த கோரிக்கையை வைப்பதாக திட்டமிட்டுள்ளோம். அந்த வகையில் இன்றைய தினம் மூன்றாவது நாளாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் சிலாவத்தை தெற்கு கிராமத்தில் இந்த கவனஈர்ப்பை நடாத்துகின்றோம். எனவே இலங்கை அரசே, புதிய அரசாங்கமே எங்களுக்கு இந்த சமஷ்டி தீர்வை குரிய பதிலை மக்களுக்கு உடனடியாக தரும்படி நாங்கள் இந்த நாளில் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.
முத்துநகர் கப்பல் துறை பிரதேசங்களில் எமது சிறுபான்மை சமூகத்தின் குடியேற்றத்தை அத்துமீறிய குடியேற்றங்களாக காட்டுவதற்கு முனைகின்றார்கள் என முன்னாள் பிரதியமைச்சர் அப்துல்லா மக்ரூப் தெரிவித்தார்.
சிறுபான்மை சமூகத்தினுடைய குடியேற்றத்தை அத்துமீறிய குடியேற்றமாக காட்டுவதற்கு முனைகிறார்கள். 1973ஆம் ஆண்டு திருகோணமலை மாவட்டத்திலே அரசியல் அதிகாரியாக, பொலிட்டிக்கல் அத்தாரிட்டியாக இருந்த ஏ. அப்துல் மஜீத் முன்னாள் பிரதி அமைச்சர் அதிகமான காணி இல்லாதவர்களுக்கு வீடும் ஒரு கிணறும் அவருடைய மாவட்ட அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி 77ஆம் ஆண்டு வரை 4 வருடங்கள் உள்கட்டமைப்பு வீதிகள், அவர்களுக்கான வீடு, அவர்களுக்கான கிணறு என்பன போன்றவை வழங்கி இன்று இத்துடன் 50 வருடங்களை 55 வருடங்களை பாசாக்கிவிட்டது. நான் டிசிசியினுடைய தலைவராக இருந்தபோது கடைசியாக 2019ஆம் ஆண்டு இறுதி கூட்டத்திலே நாங்கள் நிறைவேற்றப்பட்ட முத்துநகர் துவக்கம் கப்பற்துறை வரை இருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்பட்டுவிட்டது. நாங்கள் உத்தியோகபூர்வமாக விடுவித்த அந்த காணிகளை கூட இப்பொழுது அவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களுக்கு அல்லது அவர்கள் சார்ந்தவர்களுக்கு 50 ஏக்கர் 100 ஏக்கர் என்று நாங்கள் விவசாயம் செய்கின்ற காணிகளை கொடுக்க முனைகிறார்கள். இது சட்டவிரோதமானதாகும்.
முல்லைத்தீவு மாவட்ட மீனவர் சம்மேளன உபதலைவர் அருள்நாதன், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இணையத்தின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர் நடனலிங்கம் மற்றும் கள்ளப்பாடு வடக்கு சித்தி விநாயகர் சங்க தலைவர் ரவிச்சந்திராசா ஆகியோர் முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் நேற்று தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி பல்தரப்பட்ட விடயங்களை தெரிவித்திருந்தனர்.
சட்டவிரோத தொழிலுக்கு எதிராக குரல் கொடுத்து இப்படி திணைக்களத்தோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் சென்ற மாதம் 26ஆம் தேதி நடந்த கச்சேரிக்கு முன்னுக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு மீனவனை காணலை என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த மீனவன் எப்படி காணாமல் போனான்ன்றது நமக்கு இதுவரைக்கும் அறிவிக்கவில்லை. கட்டாயம் அவர்கள் இந்த மீனவ சமுதாயத்தோடு நாங்கள் சேர்ந்து பயணிக்கிற நாங்கள் எங்களோடு அவர்கள் எங்களுக்கு அறிவித்திருப்பார் இருந்தால் நாங்கள் கட்டாயம் அவர்களோடு துணை நின்று கட்டாயம் நாங்கள் அந்த இடத்துக்கு நின்றிருப்போம். எங்களுக்கு இது தெரியாது. அவர்கள் எங்களுக்கு சட்டபூர்வமாக எதுவுமே அறிவிக்கவில்லை. அறிவித்திருந்தால் நாங்கள் அவரோடு போய் நின்று என்ன நடந்தது எது நடந்ததுன்றதை அவர்களோடு நின்றே பார்த்து செயல்பட்டுருப்போம். அதாவது 6 மீனவர் தொழிலுக்கு போய் 5 மீனவர் திரும்பி வந்ததாகவும் ஒரு மீனவர் காணையில் என்றால் மக்கள் சொல்லி நாங்கள் கேள்விப்படுறோம். அந்த 5 மீனவருக்கு கேட்டாலே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி, என்ன விடயம் நடந்திருக்குன்னு சொல்லி. அதை மறைத்து விட்டு எமக்கு எதிராக எம்மோடு சேர்ந்து பயணிக்கிற திணைக்களத்துக்கு எதிராகவும் இங்கே வந்து தொழில் மீனவர் சமுதாயத்துக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து தாங்கள் உத்தமரனை காட்டுறது மிகவும் தவறான விஷயம். அதாவது அவர்கள் அந்த குரல் என்னவென்று சொன்னால் எம்மோடு சேர்ந்து பயணிக்கிற ஏடியை மாற்ற வேணும் என்றால் எல்லாற்றையும் சட்டவிரோதமான தொழில் செய்து கொண்டிருக்கிறவரின் எண்ணம். இந்த ஏடியை மாற்றிவிட்டால் தாங்கள் இந்த முல்லைத்தீவு கடலில் 77 மைல் கடற்பரப்பில் சட்டவிரோத தொழிலை செய்யலாம் என்றுதான் அவர்கள் இந்த எண்ணம். அன்றைக்கு வந்த மீனவ சமுதாயம் என்று சொல்லின அன்றைக்கு வந்தது வெளியே மக்களும் அதில் வந்து 100க்கு 50% வெளியே மக்கள். அவர் வந்து கடத்தொழிலாளரே இல்லை. வெளியே மக்கள் கடத்தொழிலாளர் என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இதுவும் இல்லை.
அடுத்தது வந்து கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தவிசாளர் வந்து எமது மீனவருக்கு எதிரான ஒரு குரலை கொடுத்துருக்கிறார். மிகவும் அது மனவருத்தத்துக்கு ஏற்ற குரல். அது அவர் வந்து சொன்ன குரல் வந்து எங்களோட மீனவ சமுதாயத்துக்கு எதிரான குரல். அதை தயவு செய்து நாங்கள் கேட்கிறோம். அதை அவர் வந்து தவறாக சொல்லிட்டாருன்னு நாங்கள் போய் கேட்ட பொழுது சொன்னார். அதை தயவு செய்து நாங்கள் கேட்கிறோம், இனிமேலும் அப்படியான ஒரு குரல் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி என்னோட சேர்ந்தான். அதாவது வந்து வடிவாக பார்க்கணும். கரைத்துறைப்பற்று பிரதேச சபை, நாங்களும் கரைத்துறைப்பற்று மக்கள் தான். அதை வடிவாக நீங்கள் கருத்தில் கொண்டு எமது முல்லைத்தீவு மாவட்டத்தில், அதாவது 77 மைல் கடற்பரப்பில் என்ன நடக்கின்றதை அவர் அறிந்து கொண்டால் அந்த கருத்தை அவர் சொல்லியிருக்க மாட்டார். மிக மன வருத்தம் தெரியுது. எங்களுக்கு எண்ணம் பெறுகின்றது, இந்த ஏடியை மாற்றி விட்டால் அவர் தவசாளர் என்ற நோக்கத்தோடு சட்டவிரோதத்துக்கு இணைஞ்சு போகலாமோ என்று சொல்லி. என்று சொன்னால் ஒரு நேரத்தில் அவர்கள்தான் கரையோர வாடிகை அமைப்பதற்கு இடம் கொடுக்க வேண்டி வருகின்றது. அதே நேரத்தில் கொக்குழாயில் இடம் கொடுத்திருக்கிறார்களே, எமது இங்கே முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து ஒரு மீனவர் ஒரு கடற்கரையில் வாடி போடுறதுக்கு அனுமதி இல்லை கட்டிடம் அமைப்பதற்கு. கொக்குழாயில் எத்தனையோ போய் பாருங்கள், எத்தனையோ கட்டிடம் இருக்கின்றது. அவர்கள் கேட்டால் வழக்கு போட்டுக்கின்றார்கள் சொல்கிறார்கள். ஆனால் அது என்ன எங்களுக்கு தோணுகிறது என்னென்னு சொன்னால், இப்படி எங்களோட சேர்ந்து வேலை செய்கிற ஏடியை மாற்றி விட்டால் அது அவைகளுக்கு சுகமாக போயிருமோன்றதுதான் எங்களுக்கு என்ன தோன்றுறது. அடுத்தது என்னவென்றால், கொக்குலா முகத்துவாரத்தில் அந்த துன்பச் செயல் நடந்திருக்குது. கொக்குலா முகத்துவாரத்திலேயே கட்டட நேய்ப்படை இருக்கின்றது. உடனடியாக நேய்ப்படையே தொடர்பு கொண்டிருந்தால் நேய்ப்படையே உடனடியாக அங்கே போய் அவர்களுக்கு என்ன நடந்தன்றதை தேடி அந்த உடம்பை எடுத்திருக்கலாம், எடுத்திருப்பின கட்டாயம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு நடந்த துன்பச் செயலுக்கு நேவி பூரண ஒத்துழைப்பு தந்தது. ஏன் அவைகள் நேவியை கூட அழைக்க இல்லை? தாங்கள் செய்த தொழிலை மறைப்பதற்காகவோ இல்லை என்று சொன்னால் தாங்கள் இந்த புலை தெரிஞ்சு விடும் என்றக்காகவோ எங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சோமரத்ன ராஜபக்ச வழக்கில் ஜனாதிபதி ஆணைக்குழு நியமனம் சிக்கலானதாகும். சரத் வீரசேகர தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுர மற்றும் அமைச்சர்களுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்க வேண்டும் வலியுறுத்தும் எதிர்க்கட்சி எம்பி. வடக்கில் கல்வித்துறை பின்னடைவுக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம் பிரதமர் தெரிவிப்பு. மருதமுனை பகுதியில் மேற்கொண்ட திடீர் சோதனை 93 பேருக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பு. 4 எலும்பு கூட்டு தொகுதி அடையாளம். மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி முல்லைத்தீவு கவன ஈர்ப்பு போராட்டம். சிறுபான்மை சமூகத்தின் குடியேற்றத்தை அத்துமீறிய குடியேற்றங்களாக காட்டுவதற்கு முனைகின்றார்கள் மஹ்ரூப். முல்லைத்தீவு மாவட்ட மீனவர்களின் ஊடக சந்திப்பு.
இத்துடன் tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தின் ஊடாக இணைந்திருங்கள். வணக்கம்.